Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. என் செல்வமே, நீ வாழ்க்கையில் சந்திக்கும் சில முக்கியமான விஷயங்களை உன்னிடமே வைத்து கொள்ள வேண்டும். காரணம், எல்லோரும் ஒரே மாதிரியான மனநிலையில் நிச்சயம் இருக்க மாட்டார்கள். ஒருவர் நேர்மறை எண்ணங்கள் கொண்டிருந்தால் சிலர் எதிர்மறை எண்ணங்கள் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் உண்மையில் நீ யார் எப்படி என்று கண்டுபிடிக்க முடியாது. அப்படியாக நீ மனதார நினைக்கும் காரியம் நடக்க வேண்டுமென்றால் சில விஷயங்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும் தங்கமே. கேட்பாய் என்று எனக்கு தெரியும். என் செல்வமே, வாழ்வது ஒரு முறைதானே, வாழ்க்கை தானே உனக்கு அனுபவம். கோபதாபங்கள் படாதே. கோபதாபங்கள் எதற்காக? வேண்டவே வேண்டாம். கூடி வாழ்ந்துவிடு. கண்ணீர் காயமெல்லாம் போதும். காலமெல்லாம் கண்ணீரோடும் கம்பளையோடும் இருந்தால் எப்படி? அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டாமா? உன்னுடைய காலம் பொற்காலம். நம்பிக்கையோடு நீ செல்லணும். நமக்கென்று நல்ல காலம் வரும் என்று நம்பிக்கையோடு செல்லணும். தினமும் தூங்கப் போகும் முன் நல்லது நினை, நல்லது மட்டும் நினைக்கணும். நாளைக்கு எப்படி விடியுமோ என்று பயப்படாதே. நாளை என்ன நடக்குமோ என்று பதறாதே. எல்லாம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தூங்கு. துரோகம் உன்னை தொடர்ந்தாலும் புது யாகம் செய்து கடந்து வரலாம் நீ. வாழ்க்கை எத்தனை முறை உதைத்தாலும் உன்னால் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை இருக்கணும். இந்த தன்னம்பிக்கை மட்டும் உன் தாரக மந்திரமாக இருந்தால் போதுமே, வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடலாம். பேச நேரம் இல்லை என்று நம்பாதே. யாருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டுமோ அவர்களிடத்தில் முன்னுரிமை கொடுத்து பேசு. எதையும் மனம் விட்டு பேசு. எதையும் மனம் விட்டு பேசாதவரை எல்லாம் மன அழுத்தமாகிவிடும் தங்கமே. உன்னுடைய முயற்சி இருக்கணும். அதற்கு பயிற்சி எடுத்துக்கோ. போதும் போதும் என்ற அளவுக்கு ஏராளமான ஏமாற்றத்தை பார்த்து விட்டாய். போராடி தோற்று போகவில்லை. அடுத்தவனுக்கு கிடைத்து விட்டதே உனக்குரியது என்று நினைக்காதே. உனக்கும் கிடைக்கப் போகிறது. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உன்னால் அனைத்தும் முடியும். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நாளை நடத்தி தரப்போகிறேன்.
பொறுமையாக இருந்ததற்கு உனக்கு பரிசு தங்கமே. என் செல்வம், எது சரி என்று உன் மனதிற்கு தோன்றுகிறதோ அதை செய்துவிடு. ஏன்னா எப்படி இருந்தாலும் நீ விமர்சிக்கத்தான் படுவாய். நீ ஒன்றை செய்தாலும் பழிக்கத்தான் படுவாய். அதை செய்யாவிட்டாலும் பழிக்கத்தான் செய்வாய். பழிக்கப்படுவாய் நிச்சயமாக. ஆனால் நான் உனக்காக வந்து கொண்டே இருப்பேன். உன் மன உளைச்சல் போக்கும் அருமருந்தாக இருப்பது என் நாமம் என்பதை உணர்ந்து இன்று நீ என்னிடத்தில் முறையிட்டாய், பிரார்த்தித்தாய், கண்ணீர் வடித்தாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக உதவுவேன், முழுவதுமாக உதவப் போகிறேன். மனவலியோடு இருந்தாலும் மனதார பிரார்த்தித்தாய், உன் மனவலி தீரும். நிச்சயம் உனக்கு ஒரு மாற்றத்தை காண்பிக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டது போல் நான் உன் கா காலை உன் வீட்டுக்கு வந்து உனக்கு ஒரு திருப்பத்தை தரப்போகிறேன். அதிர்ஷ்டம் கிடைத்துவிடும் என்று நம்பிக்கையோடு தூங்கு. இந்த சாயியை உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்து என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிட மாட்டேன். உன்னை என்றும் கண்ணீர் சிந்த விட மாட்டேன். தடைகளை பற்றி பயப்படாதே, அனைத்தும் தகர்த்து வெற்றி பெறுவாய். உன்னோடு இருப்பது சாயி என்பதை மறவாதே. முன்னேறி செல். மனச்சோர்வு ஏற்படும் போது சாயி சாயி என்று கூறு, அனைத்தும் வெற்றியாகிவிடும். என் தங்கமே, உன் கண்ணீர் அனைத்திற்கும் தீர்வாக நல்ல மாற்றங்களை நாளை காலை நீ பார்க்கப் போகிறாய். எப்போதும் துன்பத்தில் உழன்ற மனதிற்கு ஆறுதல் கிடைக்கப் போகிறது. நல்ல காலம் வந்துவிட்டது என்பதை சந்தோஷத்தில் வச்சிக்கோ. நிம்மதியாக தூங்கு, மனம் மகிழ்வோடு தூங்கு. ஆனால் ஒன்று தங்கமே, உன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மனதை நீ ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். உன் முன்னேற்றத்தில் நான் தானே அக்கறை காட்ட முடியும். என் செல்வமே, உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்தேன். என் பாதத்தில் தலைவணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து விட விட மாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். வருத்தப்படாதே. உன் வாழ்க்கை பயணம் முன்னோக்கியே இருக்கும், பின்னோக்கி ஒருபோதும் செல்லாது.
இடையில் சில தேக்கங்கள் இருந்தது உண்மைதான். உன் பக்தியால் உன் கர்ம வினைகளை நீ அழிக்க முயற்சித்தாய். இதோ கர்ம வினைகள் வெகுவாக குறைந்து விட்டன. இந்த நேரத்தில் தேவையில்லாத எந்த எதிர்மறை சிந்தனைகளும் உன்னிடத்தில் எழக்கூடாது, வேண்டாம். நல்லதே நடக்கும், நான் பார்த்து கொள்கிறேன், எல்லாம் மாறும். கைவசம் அனைத்தும் என்னிடத்தில் தான் உள்ளது. நீ என்னென்ன நினைத்தாயோ அத்தனை திருப்பங்களையும் நான் ஏற்படுத்தி காண்பிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோரிக்கை. உனக்கானதை நிறைவேற்றி தருகிறேன். தவிக்காதே, துடிக்காதே. இனி மட்டும் யாரிடத்திலும் கவனமாக பேசி உன்னுடையதை கவனமாக வச்சிக்கோ. நாளை சரியான நேரத்தில் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. ஆக இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து உன் சாயியை மனதில் நினைத்து தூங்கு. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பார்த்து ஒருபோதும் பயப்படாதே. உன்னை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. துணையும் நீயே, துணிவும் நீயே, எனக்கு கிடைத்த வரமும் நீயே சாயி என்று என்னிடத்தில் வணங்கிவிட்டு தூங்கு. நான் நிச்சயமாக நாளை ஒரு திருப்பத்தை காண்பிக்கிறேன். நான் உன்னை எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். தாயின் கர்ப்பத்தில் தாங்கியதும் நான் தான். நீ விழித்திருக்கும் போதும், உன்னையே மறந்து உறங்கும் போதும் உன்னை நானே தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னை கடைசி வரை இப்படியே தாங்குவேன் தங்கமே, கவலையே படாதே. நடந்ததை, கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டுமானால் வருந்தியது போதும். நான் உனக்கு தரப்போகும் இன்பங்களை நாளை அனுபவிக்க தயாராக இரு. ஓம் சாய்ராம்.